சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய தினத்துல உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நாம வாசிக்க இருக்கிற வசன பகுதி சங்கீதம் நாற்பத்தி எட்டு பதினாலு. இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். ஹல்லேலூயா. இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவனா இருக்கிறார். என்றென்றைக்கும் உள்ள, அதாவது அவர்களுடைய வாழ்க்கை நீடிய ஆயுசுள்ள தேவன். அவர்களுக்கு என்றென்றைக்கும் என்ன பண்ணுகிறார்? நம்மளோட இருக்கிற சதா காலங்களிலும் நம்முடைய தேவனா இருக்கிறார். நம்ம நினைக்கலாம், பாடு வருகிற நேரத்துல ஆண்டவர் இருக்கிறாரான்னு தெரியலையே, கஷ்டம் வர்ற நேரத்துல ஆண்டவர் நம்மோட இருக்கிறாரான்னு தெரியலையே, நோய்வாய்ப்படுகிற நேரத்துல ஆண்டவர் நம்மோட இருக்கிறாரா என்று தெரியவில்லையே என்று நீங்கள் ஒருவேளை கலங்கி போயிருக்கலாம். அப்படி நீங்க நினைக்கவே வேண்டாம். அந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களும் நம்முடைய தேவன், நம்ம தேவன், நம்ம கூட எல்லா காலங்களிலும் எல்லா சூழ்நிலைகளும் நம்மோட இருக்கிறார். நம்ம படுகிற கஷ்டங்களை பார்க்கிறார், நம்ம படுகிற வேதனைகளை பார்க்கிறார், நம்ம படுகிற துன்பங்களை பார்க்கிறார், நம்ம படுகிற வியாதிகளை எல்லாவற்றையும் ஆண்டவர் பார்க்கிறார். எதற்காக? உங்களை விடுவிப்பதற்காக, உங்களை மரண பரியந்தம் நடத்த வல்லமையுள்ள தேவன் என்று பார்க்கிறோம். நம்ம நினைக்கலாம், நம்ம இந்த இதோட முடிஞ்சது, நம்ம இதுக்கப்புறம் நம்ம ஆண்டவரோட ரிலேஷன்ஷிப் கண்டினியூ ஆகுமா இல்லையா என்பதை நீங்க நினைச்சு கலங்கி போயிருக்கலாம். இல்ல பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களை மரண பரியந்தம் நடத்த வல்லமையுள்ளவராக. ஏன்னா அவர் சதா காலங்களிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிற தேவன், சதா காலங்களிலும் அரசாளுகிற தேவன். இந்த தேவன் என்றென்றைக்கும், அப்ப பாருங்க, என்றென்றைக்கும் உள்ள எல்லா நாட்கள்லையும் அவர் இருக்கிறார். அப்ப நம்ம வாழுகிற இந்த கொஞ்ச நாள்ல நம்ம கூட இருந்து நம்மளை வழி நடத்தாம நம்மளை கைவிட்டு விடுவாரா? நீங்க சோர்ந்து போகாதீங்க, நீங்க கலங்கி போகாதீங்க. எல்லா சூழ்நிலைகளும் ஆண்டவர் உங்களோடு இருந்து வழி நடத்த வல்லமையுள்ள தேவனா இருக்கிறார் என்பதுல எந்த சந்தேகமும் இல்லை. அந்த தேவன் உங்களை மரண பரியந்தம், உங்களை நீங்க மறிச்சு மறுபடியும் பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படும் நாள் வரைக்கும் அவர் உங்களோட இருந்து உங்களை வழி நடத்த வல்லவரா இருக்கிறார். உங்க குடும்பத்தை வழி நடத்த வல்லவரா இருக்கிறார். எல்லா தேவைகளையும் சந்திக்க வல்லவரா இருக்கிறார். எல்லா வியாதிகளையும் குணமாக்க வல்லமையுள்ள தேவனா இருக்கிறார். எல்லா சூழ்நிலைகளையும் மாற்ற வல்லவரா இருக்கிறார் என்பதை நீங்க ஒரு நாள் மறந்து போய்விடாதீங்க. அந்த தேவனை நீங்க உறுதியாய் பிடித்துக் கொள்ளுங்க. நீங்க அவரை விட்டு விடாதீங்க. அவரை விட்டு விடும் பொழுதுதான் உங்கள் வாழ்க்கையில அநேக கலக்கங்கள், பாடுகள், வேதனைகள் வரலாம். அவரை விட்டு விடாம நீங்க உறுதியாய் பிடித்திருக்கும் போது அவர் என்றைக்கும் உங்களை கைவிடாமல் சதா காலங்களிலும் எல்லா சூழ்நிலைகளும் உங்களை வழி நடத்தி மரண பரியந்த பூமியில வாழுகிற கடைசி நாட்கள் வரைக்கும் உங்களோட இருந்து உங்களை வழி நடத்தி உங்களை ஆசீர்வதித்து உங்களை உங்களோடு இருந்து உங்களை எல்லா தேவைகளையும் சந்தித்து உங்கள் வியாதிகளை நீக்கி உங்கள் துன்பங்களை மாற்றி கடன் பிரச்சனைகள் போராட்டங்களை மாற்றி உங்களோட துணை செய்து வழி நடத்துகிற தேவனா இருக்கிறார். அதனால அவரை எப்பொழுதும் உங்க இருதயத்தில் நினைச்சு கொள்ளுங்க. ஆண்டவர் உங்களை வழி நடத்த வல்லவரா இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். ஏசப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி.
அப்பா, நீர் சர்வ வல்லமையுள்ள தேவன் ராஜா. நீர் எங்களோடு இருந்து சதா காலம் எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்துவதற்கு நாங்கள் எம்மாத்திரம் சுவாமி. அநேக நேரங்களில் நாங்கள் அப்பா உம்மை நினையாமல் போய்விட்டோம் சுவாமி. நாங்கள் இந்த கஷ்டங்கள்ல பாடுகள்ல செல்லும்பொழுது நான் தனிமையா இருப்பதை உணர்கிறேன் என்று அப்பா நாங்க தனிமையா இருக்கிறதையே நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனா என் தேவனாய் கர்த்தர் நீர் எங்களோடு இருக்கிறீர் என்பதை உணர்ந்து கொள்ள கர்த்தர் அப்பா எங்களுக்கு அற்புதங்களை அடையாளங்களை கட்டளையிட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நீர் மரண பரியந்தம் எங்களை நடத்தப் போகிறீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். எந்த காரியங்களை கண்டு சோர்ந்து விடாதபடி, அதில் துவண்டு விடாதபடி அப்பா நீங்க எங்களை வழி நடத்துங்க, எங்களை மேன்மைப்படுத்துங்க, எங்களை ஆசீர்வதிங்க. எல்லா விதத்துல நீர் துணை செய்து எங்களை வழி நடத்தி ஆசீர்வதிக்க போகிறபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. சதா காலங்கள் எங்களை அரசாள வேண்டுமா ஜெபிக்கிறோம். மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென். ஆமென். God bless you. God bless you.